தேர்தலில் அரசியல் மேடைகளில் நான் பேசியதை நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க சினிமா ஃபங்க்ஷன்ல அதுவும் ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுறது இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சகாப்தம் படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ கேப்டன் இருந்தாங்க அப்போ என்னை வந்து பேச சொல்லி அழைச்சார் நான் சொன்னேன் இல்ல இது சினிமா அதனால நீங்க மற்றவர்கள் டெக்னிஷியன்ஸ் எல்லாம் பேசட்டுங்க நான் பேசல அப்படின்னு சொன்னேன் பண்றேன் ஏன்னா கேப்டன் வந்து ஒரு அம்மாவா நீ வந்து அவனை வந்து ஸ்டேஜில் நீ வாழ்த்தணும் அப்படின்னு கேப்டன் சொன்னார் அன்னைக்கு சரி சினிமா பங்க நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைச்சேன் பட் நான் இன்னைக்கு சொல்றேன் சண்முக பாண்டியன் அம்மாவா மட்டும் கிடையாது உங்கள் அன்பு சகோதரியாக கேப்டன் பெற்றெடுத்த சண்முக பாண்டியனை இனிமேல் உங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன் பத்திரிகை நண்பர்களிடமும் தமிழக மக்களிடமும் நான் வந்து சினிமா துறையை சேர்ந்த அனைவரிடமும் அவரை நான் வந்து ஒப்படைக்கிறேன் எல்லாரும் பேசுவாங்க நிறைய நான் பார்த்திருக்கேன் கேப்டன் கூட முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்திருக்கேன் கேப்டனை பத்தி பேசுறது இன்னைக்கு அவர் மறைவுக்கு பிறகு டெய்லி அத்தனை யூடியூப் கேப்டனுடைய பழைய காலிய நினைவுகள் பேச்சுக்கள் எல்லாம் வரும் பொழுது கேப்டன் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் நிறைய விஷயங்கள் நான் பார்க்கிறேன் கேப்டனுடைய இரண்டு புதல்வர்கள் கேப்டனுக்கு ரெண்டு தொழில் ஒன்னு சினிமா இன்னொன்னு அரசியல் கேப்டனும் நானும் இது அவங்க ரெண்டு பேரும் பிறந்த போதே முடிவு எடுத்த ஒரு விஷயம் அப்பாவின் பாதையில் பாதையில் விஜய் பிரபாகர் அவர்களும் யானை பாதையில் விளை சண்முக பாண்டியன் அவர்களும் ஏன்னா கேப்டன் நானும் அவங்களை அப்படிதான் வளர்த்துருக்க கேப்டன் சொல்லுவார் சொல்லி சொல்லி வளர்ப்பார் பிரபாவை வந்து அண்ணா தான் சொல்லணும் தம்பி அது மட்டும் என்னைக்கு கடைசி வரைக்கும் அவர் ஒத்துக்கல அதையும் இன்னைக்கு வரைக்கும் சண்முக பாண்டியன் அதை கரெக்டா கீப் அப் பண்றது ஏன்னா அந்த பாண்டிங் அந்த ரெஸ்பெக்ட் அது இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில ஒற்றுமையாக பல சாதனைகளை செய்ய முடியும் என்பதில் கேப்டன் உறுதியா இருந்தாரு அதையே பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்து அவங்கள வளர்த்துருவோம் நீங்க எல்லாரும் சொன்னீங்க இருக்காங்க அப்பா மாதிரியே உதவி செய்யறாங்க எல்லாரோடையும் சகஜமா பழகிறாங்க அப்படின்னு இன்னைக்கு இல்ல இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் உச்ச நட்சத்திரமாக சண்முக பாண்டியன் அவர்கள் வந்தாலும் இன்னைக்கு எப்படி உங்க அத்தனை பேரிடமும் எளிமையோடும் உங்கள் அன்பு சகோதரர் போல டவுன் டு எர்த்தா இருக்காரோ அப்படிதான் இருப்பார் நைன் ஓ கிளாக் வித் மேக்அப் ஷூட்டிங்ல இருக்கணும்னா சிக்ஸ் ஓ கிளாக் இறங்கி கீழே வந்துடும் எங்க ரூம் மேல கை குழந்தை அவனை தூக்கிட்டு நானும் கீழேயே வந்துடுவேன் ஏன்னா அவருக்கு நான் டிஃபன் கொடுக்கணும் அவருக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யணும் அப்படியே பார்த்துட்டு இருப்பான் அவங்க அப்பாவை அப்ப ரொம்ப கை குழந்தை அழுகு ரொம்ப ஜாஸ்தி இவன் அழுகுறான் மூக்குல லைட் அவரு ஒழுங்கும் அவருக்கு கிளம்புவாரு ஷூட்டிங்க்கு நான் சொல்றேன் அதெல்லாம் எனக்கு நினைச்சா எந்த சந்தோஷமும் கிடையாது மூக்குல ஒழுங்கும் மேக்கப் போட்டிருப்பாரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு வண்டி ஏற போகும்போது அப்படியே வந்து தாவவான் அப்படியே அழகா அந்த மூக்கை துடைச்சு விட்டு கண்ணை தொடைச்சு விட்டு ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் போவார் அதே மாதிரிதான் விஜயபிரபாத் ஏன் அதை சொல்றேன்னா ஒரு அப்பாவாக அவ்வளவோ ஒரு ஆசையா பிள்ளைகளை வளர்த்தார் கேப்டன் இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு அவங்க அப்பா இல்லாதது ரொம்ப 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 மிஸ் பண்றாங்க இங்க கேப்டன் இல்லைன்னு நான் நினைக்கவே இல்லை இங்க தான் இருக்காரு கேப்டன் இந்த ஆடியோ ஷோ இன்னைக்கு ஆடியோ லான்ச்லயும் இந்த கேப்டன் இருக்காரு நம்மோட தான் இருக்காரு அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது சண்முக பாண்டியன பாத்தீங்கன்னா ஒரு டென்ஷன் இருக்கும் ஏதாவது வாழ்க்கையில ஆனா அவன் அறியாம போல ரொம்ப சிரிச்சு பேசிட்டு இருந்தாலே நான் கேட்பேன் யார் அன்பு கூட பேசிட்டு இருக்கியா அப்படின்னு ஏன்னா அந்த அளவு டைரக்டுக்கும் அவருக்கு அப்படி ஒரு பாண்டிங் அவரோட ஸ்ட்ரெஸ் பிளஸ்டர் வந்து சண்முகா சண்முகா வந்து மனசு விட்டு பேசுறது யாருன்னா அன்பு அந்த அளவு வந்து அவங்க ரெண்டு பேருடைய புரிதல் இருக்கு இப்போ அடுத்த படம் டைரக்டர் எங்க அம்மா உங்களுடைய பெரிய ஃபேன் சார் ஊதா கலர் ரிப்பன் அப்படின்னு போட்டாலே போதும் எங்க அம்மா எண்பத்தஞ்சு வயசு இன்னைக்கும் எந்திரிச்சு உட்கார்ந்து பார்ப்பாங்க நான் இதை சார் வந்து கதை சொல்ல வரும்போது வீட்டுக்கு வரும்போதே நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரிதான் சசிகுமார் சாரு அவரும் வீட்டுக்கு கதை சொல்ல வரும்போது அவருடைய அந்த டவுன் டேயர்த்த அங்க பார்த்தேன் வீட்டுல சசிகுமார் சார் நீங்க சொல்லியிருக்கீங்க குற்றப்பரம்பரை நிச்சயமாக வரும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன் ஹாட் ஸ்டார் மூலயமா வருதோ இல்லையோ அது வெப்சீரிஸா வருதோ இல்லையோ அதை ஒரு திரைப்படமாக நாம் அனைவரும் சேர்ந்து நிச்சயம் எடுப்போம்ன்றத இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு உங்களுடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்றேன் அதே மாதிரிதான் நம்மளுடைய ரமணா டைரக்டர் அவருடைய திருமணத்துக்கு போயிட்டு வந்ததா கட்சி ஆரம்ப ஆச்சு அதனால எல்லாருமே கேப்டனோட பாண்டிங் தான் இதுல யாருமே கேப்டன் உடைய அந்த நட்பு இல்லாம யாருமே கிடையாது என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும் விஜய் பிரபாகர் தம்பி வந்து ஸ்டோரி சொல்லும்போது அவரும் உட்கார்ந்து கேட்பார் சோ நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேங்க படைத்தலைவன் ஒரு அனிமலுக்கும் ஒரு மனிதருக்கும் இருக்கின்ற அந்த அன்பின் பாலம் ஒவ்வொரு வீட்லயும் நம்ம டாக் வளர்க்குறோம் பெட் அனிமல்ஸ் இருக்கு வீட்டுல எப்பவுமே கேப்டனும் சரி நானும் சரி பிரபாஷமும் எல்லாமே ஒரு பெட் லவர்ஸ் நம்ம வீட்டுல எவ்வளவு டாக்ஸ் இருக்குன்றது உலகத்துக்கு தெரியும் அவங்க அன்ப வளர்க்குற கிளி எத்தனை இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் மீன் இருக்கு அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கு ஒரு லக்கு மதுரை ஃபர்ஸ்ட் சகாப்தம் பண்ணாரு அவங்க மாமா ப்ரொடியூசரா இருந்து வல்லரு அவரு சுதீஷ் எடுத்தது அடுத்தது மதுரை வீரன் அதுல பார்த்தா ஒரு ஜல்லிக்கட்டு காலை இதுல எப்படி வந்து தம்பி எப்படி யானையோடையே பழகுறாரோ அந்த மாதிரி அந்த ஜல்லிக்கட்டு காளையோடயே அவ்வளவு ஒரு பாண்டிங்கா தம்பி பழகிருக்காரு அப்போ அம்மா நம்மளும் ஒரு ஜல்லிக்கட்டு காளைய வாங்கணும் வளர்க்கணும் அவங்க கேட்டா நான் நோவே சொல்ல மாட்டேன் கேப்டன் கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் பசங்க கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் ஏன்னா யாரெல்லாம் ஒருவர் பெட் லவர்ஸா இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் நல்லவர்களாக தான் இருப்பாங்க ஒரு வாயில்லாத ஜீவன் மேல அன்பு வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க உண்மையிலேயே நல்லவர்களாக இருந்தாதான் அது முடியும் உண்மை இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதனால கேப்டன் கள்ளழகர்ல நடிச்சப்போ அந்த அந்த யானையோட அவ்வளவு அவருக்கு பாண்டிங் ஆயிடுச்சு என்ட போன்ல கேட்டார் நான் கூப்பிட்டு வந்துருவா வீட்டுக்கு அப்படின்னாரு தாராளமா கூப்பிட்டு வாங்க பட் நம்ம வீடு சின்ன வீடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு கிரவுண்ட் வீடு அதுல எப்படிங்க யானையா நம்ம வச்சிருக்கிறதுன்னு ஆனா அதேதான் சண்முக பாண்டி படைத்தலைவன்ல நடிச்சுட்டு யானை அதுல வந்து மணியன் அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு இன்னொரு யானை பேரு பிரேமாவா ஏதோ சொல்லி அது எல்லாமே கூப்பிட்டு வந்துறேன்னை நான் இது வரைக்கும் சொல்லல இப்ப சொல்றேன் சண்முக பாண்டியனுக்கும் என் கேப்டனுக்கும் சொல்றேன் உறுதியாக ஒரு யானை நம்ம வாங்குவோம் அது நீங்க எப்படி நீங்க வளர்க்குறீங்களோ அது மாதிரி நீங்க வளர்க்கணும்